என் கூட மாஸ்டர் ஷெஃப் மாஸ்டர் ஷெஃப் மாஸ்டர் ஒர்க் பண்ணாங்க ரொம்ப அற்புதமான டிசைனர் இந்த படத்தை ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்துருங்க சில ட்ரெஸ் போடும்போது நானே வந்து சப்னா திட்டிருக்கேன் இதெல்லாம் எனக்கு என்னோட இதுவே கிடையாது சப்னா என்ன டார்ச்சர் பண்ணுறலாம் கேட்டிருக்காங்க ஸோ இன்னைக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்கு ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் சப்னா தேங்க்ஸ் ஸோ மச் அப்புறம் எங்கள் கேமராமேன் முல ருக்மிணி ஐயும் சார் மறந்துட்டு போகிறேன் ருக்மிணி வந்து வெள்ள பேப்பராக இல்லை புரியாத புக்கானே தெரியாது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது எக்ஸ்பிரஷன்ல இருந்து பட் சச் அ சென்சிபிள் ஆர்டிஸ்ட் தன்னோட சீன் என்ன தன்னோட வேலை என்ன அதை எப்படி பண்ணணும் அது ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு சின்சியராக பண்ணக்கூடாது ஆர்டிஸ்ட் அதாவது எந்த அளவுக்கு சின்சியர்னால் நம்ம போகிற லொக்கேஷன் எது அந்த ஊர் எப்படின்லாம் படிச்சுட்டு வந்துடுவாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட் கூட சொன்ன ஆ ஆஹ் பாருங்க பொறமாஷன் வீடியோவே இந்த மாதிரி ஊர்ல இருந்து கேட்டுக்கோங்க இல்ல ஒரு நாள் இடஒதுல ஷூட் பண்ணும்போது நானும் திவ்யா அந்த ஒரு கார்ல போயிட்டு இருந்தால சார் ஒரு நானும் திவ்யா ருக்மணி வந்து கார்ல போற மாதிரி ஷார்ட் அது அப்ப சொன்னாங்க அந்த ஊர் என்ன பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் அது எப்படின்னு தெரியுது மலேஷோட இண்டிபெண்டன்ஸ் பிரிட்டிஷ் இருக்கும் இதெல்லாம் இப்போ பரிசுனமா வந்தீங்க அப்படின்னு கேட்டேன் இல்லை சார் இந்த ஊருக்கு வரதுனால இந்த ஊருக்கு தெரிஞ்சுட்டு வந்தேன் சார் அப்படின்னாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுலாம் தெரியாம கூட வாங்கலேயே தான் இருக்கும் வந்து எல்லா விஷயத்தையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது இப்ப ஒரு வாரங்களுக்கு நடக்க போறது என்ன ஒரு மனங்களுக்கு நடக்க போறது என்ன இல்லையோ தப்புன்னு சொல்ல வரல அது ரொம்ப சிறந்த விஷயம் கடல் ஆசிலையும் தெரியாம கூட வாங்கல ஏன்னா எனக்கு வராதனால அது வரணும்னு அப்படின்னு இல்லையா மற்றபடி அவங்க பண்ண தப்புன்னு சொல்ல வரல பட் ஆனா இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வர்றதே ஆயிட்டு வரவங்க தன்னோட வேலைக்கும் பண்ண போற காட்சிக்கும் எல்லாம் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலும் அது அடாப்டபுளாகவும் இருப்பாங்க புரிஞ்சுப்பாங்க இல்லை நான் ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டேன் நான் படிச்சுட்டு வந்துட்டேன் இதைத்தான் நடிப்பேங்க அப்படின்லாம் அடம்புடிக்க ஆள் இல்லை ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் ரக்மி தேங்க்யூ நினைப்பீங்க எல்லாரையும் சொல்லிட்டேன் நினைக்கிறேன்